மத்தூர் அருகே திருமண மண்டபத்தில் சோகம், தந்தையின் உடல் முன் திருமணம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே பெருகோப்பனப்பள்ளி கிராமத்தில் திருமண மண்டபத்தில் நெஞ்சை உருக்கும் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. மணமகனின் தந்தை திடீரென இறந்த நிலையில் அவரது உடல் முன்னிலையில் திருமணம் நடைபெற்றது. பெருகோப்பனப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த வரதராஜ் வயது அறுபது என்ற ஜவுளி வியாபாரியின் மகன் மனிஷுக்கும் பாகூர் பகுதியைச் சேர்ந்த காவ்யா பிரியாவிற்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. திருமணத்திற்கு முந்தைய நாள் நிச்சயதார்த்தம் நடைபெற்ற நிலையில் மணமகனின் தந்தை வரதராஜ் திடீரென உயிரிழந்தார். இந்நிலையில் வரதராஜின் விருப்பப்படி திருமணம் திட்டமிட்டபடி நடத்த இரு வீட்டாரும் முடிவு செய்தனர். அதன்படி வரதராஜின் உடல் அருகே மணமகன் மனிஷ் மணமகள் காவிய பிரியாவிற்கு தாலி கட்டினார். அப்போது அங்கு இருந்த உறவினர்கள் கண்ணீர் மல்க மணமக்களை வாழ்த்தினர். மணமகனின் தாயார் மஞ்சுளா கண்ணீர் மல்க கூறுகையில், எனது கணவர் மிகுந்த விருப்பப்பட்டு இந்த திருமணத்தை ஏற்பாடு செய்தார். அவருடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என்பதற்காகவும் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்ததால் பெரும் பொருள் செலவு ஏற்பட்டுவிடும் என்பதாலும் இறந்த தந்தையின் உடல் முன்னிலையில் திருமணம் செய்து கொண்டோம் என்றார். வரதராஜின் உடல் இன்று நல்லடக்கம் செய்யப்பட்டது. இச்சம்பவம் இப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.